ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to நேட்வேன். நம்ம வீடியோ பண்ணி 3 வீக்ஸ் ஆயிடுச்சு. சார் இப்போ தான் ஊர்லேருந்து வந்தார். ஃபஸ்ட்டு வீடியோவாக அருண் பண்ணியிருந்தார். ஒரு நல்ல புதுசாக பார்த்துருப்பீங்க நீங்கள், அவரை நல்லாவே பண்ணியிருந்தார். இந்த வாட்டி இப்போ நான் வந்திருக்கேன் ஃப்ரைடே. சார் கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, கேட்குறேன்.
முடிஞ்சா பதில் சொல்லுவார்.
<laughs> சார் என்ன ஃபஸ்ட்டு கேள்வினா, நீங்கள் எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு நீங்கள் ஊரில் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்றைக்கி மார்க்கெட் டவுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியல நமக்கு என்ன இதுன்னு. ஆனால் ஆஃபீஸ் ஃபுல்லாக ஒரே பரபரப்பாக ஓடி இருந்தாங்க. ஆல்வின் சார் இப்படி போகிறாரு அப்படி போகிறாரு, எல்லாமே இந்த என்னென்னமோ ஸ்டாக் வாங்க சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே விளங்கலை சொல்லப்போனால், என்ன வாங்குறது எது கொடுக்குன்னு. ஆனால் ஒரு பக்கம் நம்ம வாங்கி வச்ச ஸ்டாக்லாம் கீழே இருந்து பார்த்து ஒரு பயம் வந்துருச்சு. ஓகே, என்ன மார்க்கெட் ஃபுல்லாகவே போயிடுமா, அப்போ இருக்கிற ப்ராஃபிட்டை வச்சு விற்றுட்டு திரும்பி ஃபஸ்ட்லேருந்து வாங்கலாம் ஐடியா வரைக்கும் வந்துச்சு.
இல்லை, அந்த முந்தின நாள் ஏறும்போது நீ பார்க்கலையா?
அடுத்த நாள் சார் சொல்கிறீங்களா? அதுக்கு முந்தின நாளா சார்? ஆமாம், அது முந்தின நாள் ஏறுதுப்பா பார்த்தேன்.
அப்போ சந்தோஷமா இருந்ததா?
அப்போ உள்ள சந்தோஷமாக தான் இருக்கும், போட்ட காசு டபுளாக வந்துட்டு. அதுவும் அம்மாராஜன்லாம் எனக்கு எங்கேயோ போய் கொடுத்தது எனக்கு ப்ராஃபிட்டு.
ரொம்ப சந்தோஷப்பட்டியா?
அதான் இப்போ நம்ம விற்கலாம்.
உடனே விற்கலான்னு தோணித்த? ஒரு 10 பாலாவது வாங்கலாம்னு தோணித்த?
அப்போ விற்கல தோணல. அப்படி இல்லை, அப்போ விற்கலான்னு தோணலை எனக்கு. ஏன்னா நான் போட்டது லாங் டைம். இப்போ நான் இங்கே இருக்கவும் எனக்கு வந்து ஒரு லேண்ட் இருக்குது. ஓகே, லாங் டைமில் போட்டிருக்கோம், இது கண்டிப்பாக ஏறும். ஆனால் வெளியே இருக்க சில பேருக்கு வந்து இது பற்றி யோசிக்க இல்லாமல் வித்துடுறாங்க. நிறைய பேர் வித்துடுறாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி.
நிறைய பேர் வந்து ஏன் விற்பாங்கன்னா 2 டைப் இருக்குது.
ம். ம்.
ஒன்று வந்து அது ஏறதை பார்த்து, ஐயா நான் ஆசைப்பட்ட வண்டி இப்போ வாங்கிடலாம், ஆசைப்பட்ட ஐஃபோனை வாங்கிடலாம், வித்துடு வித்துடு அப்படின்னு சொல்லி வித்துருவாங்க.
ம். ஆமாம். ம். சண்டா. <laughs> ம்.
சரியா? அது நீ நான் நம்ம ஜாதி.
<laughs>
சரியா? நம்ம ஆல்பின் மாரிலாம் எப்படின்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அன்னைக்கு வந்து கடவுளை thank பண்ணுவாங்க, ஜீசஸ் thank you Jesus, கடவுள் thank you for இப்படிலாம் மார்க்கெட் ஏற்றி விட்ருக்கீங்க.
ஏன்னா ஒருத்தர்
அடுத்த நாளைக்கு மார்க்கெட் டப்பாக்குன்னு இறங்கும்போது நீ என்னன்னா, ஹே நம்ம ஏற்றே வித்துட்டோம், அதான் வித்துடுன்னு சொன்னோம்ல, பாரு புது வண்டி வச்சுருக்கோம்னு சொல்லுவோம்.
சந்தோஷமா இருக்கும். ஆமா, வித்துட்டோம். ஆமா. ம்.
அவனே ஐயோ ஐயோ போகிறது எல்லாம் போகிறதுன்னு அப்போ விற்பாங்க.
அந்த மாதிரி வித்தவங்களுக்கு.
அப்புறம் என்ன ஆகும், 3வது நாள் வரும், மார்க்கெட் திருப்பி ஏற ஆரம்பிக்கும்.
ம். அடுத்த நாள் ஏற ஆரம்பிக்கும்.
அப்போ நமக்கு வந்து 2 நாள் ஆயிடுச்சுல பைக் வச்சுட்டு, சே இப்போ பைக் புதுசு வாங்கினது வேஸ்ட்டு நம்ம.
ஆமா சார். வேற பைக் வந்திருக்கும் புதுசா, அது வாங்கலாம்னு தோணும்.
ஆமாம் ஆமாம் தோணும், சரி அந்த விற்காம மார்க்கெட்டில் அந்த பணம் இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு 2% ஏறி இருக்கும் போ அப்படின்னு தோணும்.
கரெக்ட்.
இதேமாரி இந்த ஆல்பனுங்கெல்லாம் 6 பந்து விற்றாங்களோ, சே ஒரு நாள் ஆனால் பொறுத்துருந்து இருக்கலாமா, அதுக்குள்ளே கடவுள் நம்பிக்கை விட்டுருக்கணுமான்னு தோணும்.
ம். <laughs> அதான் சார், இப்ப எனக்கு என்ன விஷயம்னா, அது ஏன் இப்ப நான் மார்க்கெட் வந்து இப்ப வந்து இது 1ஆம் தேதி, 2ஆம் தேதி ரிசல்ட், 3ஆம் தேதி காசு திரும்பி மார்க்கெட் ஏறுது. நான் 1ஆம் தேதி நல்லா டாப்ல இருக்கும்போது வித்துட்டு, 2ஆம் தேதி மார்க்கெட் ஃபுல்லா டவுன் ஆனதுக்கப்புறம் வாங்குறது அது ஒரு நல்ல ப்ராஃபிட் மாதிரி தானே.
அது நீ ரிவர்ஸில் பார்க்கும்போது எல்லாம் க்ளீனாக தெரியும்.
ம். அந்த மாதிரி தான் நிறைய பேர் மைண்ட் செட் பண்ணி பண்ணியிருப்பாங்க நிறைய பேர்.
சரி இல்லை, அது மேலே நீ ஆசைப்படுவ, கனவு கண்டுருப்ப.
ம்.
ம்.
நீ ரோடை பார்க்கும்போது ஒரு 2 பஸ் அப்படியே பக்கத்தில் போகிறது. நீ பைக்கில் போகும்போது ச்சே நான் கொஞ்சம் கியரை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா த்ராட்டில் கொடுத்தா உள்ளே பூந்துடலாம், அந்த 2 பஸ்ஸுக்கு நடுவில் போயிடலான்னு ஆசைப்படுவேன்.
ம். ம்.
மனசுல எல்லாம் வீடியோ கேம் மாரி நல்லா தெரியும். ஆனால் அசலாக பண்ணும்போது நடு 2 வருஷத்துக்கு நம்ம வந்து அது நிறைய பேருக்கு அதான் ஆகும், முக்கால்வாசி பேருக்கு.
ம். ஓகே.
சரியா? அது இமோஷனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதனால தான் நானும் ஆனந்தம் போய் என்ன சொல்கிறேன்னா, இன்வெஸ்ட் பண்ணும்போது லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணு.
ம். லாங் டெர்ம் போடு.
ஒரு நல்ல கம்பெனி நீ கண்டுபிடிச்சிருக்க, நல்ல விலைக்கு கிடைக்குது, வாங்கிட்டு அதை பற்றி மறந்துடு.
ம். ம்.
திருப்பி திருப்பி ஸ்டாக் மார்க்கெட்டை பார்க்காது. உனக்கு வந்து தேவைப்படும் போது அப்போ போய் பாரு.
ஓ! ம்.
தேவையில்லாதமா அந்த மாதிரி மார்க்கெட் ஏறுது இறங்குது இந்த நியூஸ் சைக்கிள்லாம் பார்த்தோன்னா வயசில் புலி போட்டது மாதிரி தான் இருக்கும்.
ம். ம். <chuckles> ம்.
சரியா? அதனால் மார்க்கெட் ஏறும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த நாள் மார்க்கெட் கொலாப்ஸ் ஆகும்போது ஐயோன்னு இருக்கும், வித்துடணுமான்னு தோணும்.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் பார்க்காம இருக்குது. இது எப்படி தெரியுமா, உன் வீட்டில் வந்து உன் வீட்டோட விலை வந்து முன்னாடி தொங்கிட்டு இருக்கு ஒரு போர்டில்.
ம்.
சரியா? திடீர்னு வந்து ஒரு நாளைக்கு 10 கோடின்னு போகிறான்.
என்ன போடு?
அடுத்த நாளைக்கு வந்து உன் கண்ணு முன்னாடி அந்த போர்டை பிச்சு போட்டுட்டு 8 lakhsன்னு போட்டுட்டு போகிறான். ஆ,
10 <laughs>
அதான் உனக்கு உடனே அப்படி தோணும்ல. அதனால தான் நான் சொல்கிறேன், அப்படி பார்க்காத. நீ எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னா லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணு.
ம்.
நீ பண்ணது கரெக்ட்.
ம்.
நான் போட்டேன், அதை பற்றி மறந்துட்டேன். எல்லாரும் ஆஃபீஸில் ஓடி இருந்தாங்க, எனக்கே தெரியல எதுக்கு ஓடுறாங்க.
ஆ. எனக்கு தெரியும். எதுக்கு ஓடுறாங்கன்னு தெரியல.
ஆமாம், அந்த மைண்ட் செட் தான் பெஸ்ட்டு, பிகினர்ஸ்க்கு தான் பெஸ்ட்டு. நீ என்ன வச்சுக்கணும்னா, இதுமாரி மார்க்கெட் கரெக்ஷன் வரும்போது, மார்க்கெட் இறங்கும்போது அது பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி.
ம். ம். ம்.
அப்போ கையில் உன்கிட்ட ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா இருந்தது, உனக்கு தேவையில்லாத 10 ரூபா இருந்ததுன்னா இன்னும் ஏதாவது 2 கம்பெனியை நீ வாங்கி, நீ ஆசைப்பட்ட கம்பெனியை வாங்கலாம்.
ஓகே. ம். வாங்கலாம்.
நீ ரிசர்ச் பண்ணி, ஆமாம், நீ இப்போ வந்து ஒரு கம்பெனி ரிசர்ச் பண்ணி வச்சிருக்க, ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருக்க.
அதர்ஸ் நல்ல கம்பெனி வாங்கலாம். ம். ம். ம்.
ஆனால் வந்து ஆனந்த் சார் வைர ஊசி வைர ஊசின்னு சொல்லிட்டு இருக்க, ஆனால் நீ வாங்காமல் இருக்க.
ஆமா. ம்.
அன்றைக்கி மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு. சரியா? அந்த வைர ஊசி வந்து திடீர்னு வந்து ஒன் ரேஞ்சுக்கு வாங்க ரேஞ்சுக்கு வந்துடுது.
ஆமா. இப்ப இப்ப வந்து Okay, okay.
அப்போ 1 இது 2 வாங்கிக்கலாம்.
அப்புறம் என்ன ஆச்சுன்னா சார் இன்னொரு விஷயம். அன்னைக்கு மார்க்கெட் விழுந்தப்போ, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் திடீர்னு நான் வீடியோ பண்றதெல்லாம் பார்த்துட்டு, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் திடீர்னு வந்து சில டவுட்ஸ் கேட்டான். எனக்கு தெரிஞ்ச மாரி நான் என்ன பண்ட்டேன், சரி இருடா நான் வேல இருக்குன்னு சொல்லி கூப்பிடுறேன்னு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் பேசவே இல்ல. ஆனா அவனுக்கு இந்த இந்த ஆன்ஸர் நான் சொல்லி ஆகணும்னு உங்ககிட்ட இந்த டவுட் கேட்டாகணும். அவன் கேட்டது large cap, mid cap and small cap.
இரு இரு இரு, நான் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க ஸ்டாக்
நெறைய பேர் ஒருத்தன் தான் சார் கேட்டான்.
இது. ஆனந்த் சார் ரொம்ப நாள் முன்னாடி சொல்லுவார், மார்க்கெட் இப்போ வந்து பபுள் வெளியே போடுறது நிறைய பேர் கேட்குறீங்க, அதான் சொல்லுவார்.
ஆனா சார் அ.
இவன் ஆளுங்கெல்லாம் வந்து ஸ்டாக் அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிக்கும் போது பபுள் வந்து டெஃபினட்டா வெளியே போடுறது.
சார் நான் அட்வைஸ்லாம் குடுக்கல சார். எனக்கு கேட்க நாம சார் நம்ம நம்ம கேட்டா கூட நம்ம சாரோட பட்டாசு லிஸ்ட் அப்படியே காப்பி அண்ட் பேஸ்ட் பண்றது தான் சார்.
நானே அட்வைஸ் கொடுக்குறது இல்லை.
வேற எதுவுமே இல்ல. ஆனா அவர் சார் கேட்டது வந்து லார்ஜ் கேப்ல, mid cap and small cap.
சரி, என்ன கேட்டாங்க? சரி கேளு.
இந்த 3த்துல எது அவனுக்கு ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மென்ட் தெரியும் போல இது 3மே சொல்றான். இதுல 3த்துல எது இன்வெஸ்ட் பண்ணுவான்னு கேட்டான் பாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன large cap, mid cap, small cap?
அப்படி கேட்கவங்க கிட்ட நீ வெறும் லார்ஜ் கேப் மாத்திரம் வாங்குன்னு சொல்லு.
எனக்கு first large cap, small cap, mid கேப்னே தெரியாது சார்.
இப்போ
ஃபர்ஸ்ட் அத சொல்லுங்க.
கம்பெனி சைஸ்டா.
ஓகே. கம்பெனி சைஸ். இப்போ எக்ஸாம்பிள்
இப்போ வந்து ஒரு பெரிய கம்பெனினா இவ்வளோ கோடி இருந்தால் அது லார்ஜ் கேப்பு, இவ்வளோ கோடி இருந்ததுன்னா மீடியம் கேப்பு, அதோட கம்மியாக இருந்ததுன்னா Small cap.
ம். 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 இது செபி தான் அப்ரூவல் பண்ணுமா சார்? இது லார்ஜ் கேப், எது ஸ்மால் கேப், எது மீடியம் கேப்னு?
ஆமாம், அவங்க தான் அத்தாரிட்டி இல்லை.
செபிக்கு முன்னாடி யார் சார் பண்ணியிருந்தா? செபி வர்றதுக்கு முன்னாடி?
செபி முன்னாடி யாரும் கிடையாது. ஸோ இப்போ நீ வந்து இப்போ லார்ஜ் கேப் நீ பார்க்கும்போது செபி என்ன சொல்கிறாங்கன்னா, செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்டு அவங்க தான் இல்லை கவர்ன் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
Large cap are top 100 companies with high market. So நீங்கள் இருக்க கம்பெனி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்குது, கம்பெனியோட வேல்யூ.
ம்.
அது எப்படின்னா, இப்போ நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் இருக்குல்ல, 100 ரூபாய்க்கு ஒரு ஷேர் விற்குது.
ம். ம்.
டோட்டல் ஷேர் எவ்வளோ இருக்குது மார்க்கெட்டில்? 100 ஷேர் இருந்ததுன்னா 100 இன்ட்டு 100 இவ்வளோ?
ம். 100 100 இன்டு 100 10,000 10,000.
10,000. 10,000 தான் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்.
ம். ம்.
ஸோ இப்போ ஐடிசியோட ப்ரைஸ் எடுத்துக்கோ, இவ்வளோ ஐடிசி மொத்தம் ஷேர் இருக்குது, அதை எடுத்து மல்டிப்ளை பண்ணு, அது ஒரு நம்பர் வருதுல்ல, அதான் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்.
ம். ஷேர்ஸ் இருக்கு. மொத்த ஷேர்ஸ். ம்.
ஸோ இந்தியாவில் இருக்க எல்லா கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் நீ லிஸ்ட் போடு.
ஓகே. ம்.
அதில் ஃபஸ்ட்டு டாப் 100 இருக்குல்ல, அதான்
ஆமா சார். அதுதான் லார்ஜ் கேப்.
லார்ஜ் கேப், சரியா?
ம். ம்.
Around 2000 crores or more, சரியா?
ம்.
இதுதான் blue chip stock.
ம்.
Medium cap வந்து 100 to 250 வந்து that's around 5,000 to 20,000 crores each.
5,000 crores ம்.
அதான் மீடியம் கேப்பு.
ம்.
ஸ்மால் கேப்லாம் வந்து அது கம்மி, 251க்கு கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு 500, 5,000 டு ஸ்மாலர் எல்லாம் ஸ்மால் கேப்பு.
ம். 250 கீழ கீழ. ம். நான் இதுவரைக்கும் எப்படி நினச்சிருந்தேன்னா, அது அம்போ பிரைஸ் ஸ்டாக்கோட பிரைஸ் வச்சு தான் லார்ஜ் கேப், மிட் கேப் அப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சேன்.
Market capitalisation, market capitalisation கம்பெனியோட value, price into all the shares,
okay. ம். Okay, okay. புரியுது, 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 புரியுது.
மொத்தம் வேல்யூ.
ஓகே, புரியுது, புரியுது. இப்போ புரியுது சார். கிளியரா புரிஞ்சுது.
ஸோ இப்போ உனக்கு புரிஞ்சது large cap, medium cap, small cap என்னன்னு, ரைட்?
ம்.
நான் ஏன் வந்து லார்ஜ் கேப்லேயே இருன்னு சொல்கிறேன் தெரியுமா?
ம்.
லார்ஜ் கேப் என்ற கம்பெனியில் ஏன் இருன்னு சொல்கிறது வந்து, அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் தான் வந்து நிறைய ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்.
ம். ஓகே.
நீ இப்போ ஐடிசி வாங்கினா அது நீ வாங்கிறதுக்கு விற்கிறதுக்கு ஈஸி உனக்கு.
ம். ம்.
இதே ஒரு ஸ்மால் கேப்னா அவ்வளோ வாங்குறது விற்கிறது வந்து ஈஸியாக இருக்காது. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து விலை வந்து யாரும் இருக்காங்க மாட்டாங்க அதை விற்கிறதுக்கு, இல்லாட்டா யாரும் இருக்க மாட்டாங்க அதை வாங்கிறதுக்கு.
ம். ஆமா.
ரொம்ப சின்ன மைக்ரோ கேப்லாம் நீ போனேன்னா அது ட்ரேட், ஆமாம், ட்ரேடிங்கே இருந்திருக்காது.
ம். யாருமே வாங்க மாட்டாங்க.
யாராவது நீ ஒரு ஆஃபர் போட்டு நின்று இருக்கணும், இவனா வந்து வாங்கிப்பான் நான், அதுமாரி ஆகலாம், சரியா?
ஏ ம். புரியுது, புரியுது, புரியுது.
அது ஒரு நீ ஷார்ட் டேர்ம்னா நீ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம்.
ம்.
புதுசாக இன்வெஸ்ட் பண்ணவங்கெல்லாம் எப்பயும் ஷார்ட் டேர்மாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மார்க்கெட் பற்றி ஒன்றும் தெரியாது. ஒரு 10 ரூபா போட்டுட்டு பார்ப்பாங்க என்ன ஆகுதுன்னு, அது ஏறுதா இறங்குதான்னு பார்த்துட்டே இருப்பாங்க.
ம். ம். அது ஏறுதா இல்லையான்னு. ம்.
அவங்க உடனே பயமாயிடும் டிக்குன்னு.
ம்.
பயப்பட்டு தான் பணத்தை வெளில எடுக்கிறது ஈஸி வந்து லார்ஜ் கேப்பு, சரியா?
ஓகே.
அண்ட் லார்ஜ் கேப்பில் இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அந்த லார்ஜ் கேப்னா இருக்குது,
ஓகே. புரியுது, புரியுது. நெறைய
சரியா? ஒரு ஐடிசி இல்லைன்னா அவ்வளோ ஷேர்ஸ் இருக்குது, சரியா?
ஷேர்ஸ் இருக்கு. நெறைய ஷேர்ஸ் இருக்கு.
அதனால தான் டாடா மோட்டர்ஸ்னு பார்க்கும்போது அவ்வளோ ஷேர்ஸ் இருக்குது, ரிலையன்ஸ்னு நீ பார்க்கும்போது அவ்வளோ ஷேர்ஸ் இருக்குது.
ம். ஷேர்ஸ் இருக்கு.
ஸோ அவ்வளோ பேர் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க,
ம். ஸோ ஒரு பயம் இல்லாம ஓகே ஷேர் இது பண்ணலான்னு.
உனக்கும் கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கும். ஆமாம் ஆமாம். ஸோ அதனால தான் நான் சொல்ல லார்ஜ் கேப் மாரி கம்பெனியில் நீ இன்வெஸ்ட் பண்ணு. அதுமாரி நீ இன்வெஸ்ட் பண்ணனா உனக்கு மெதுவாக கான்ஃபிடன்ஸ் வரும்.
ம்.
அப்போ தான் நீ வந்து மெதுவாக கற்றுக்கலாம்.
ஓகே.
பிஇனா என்னது,
ம்.
ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டினா என்னது, மூணு ஒன்றா கற்றுன்ட்டு மெதுவாக நீ எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போகலாம்.
ம். ம்.
அதேமாரி இப்போ நீ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா, அதனால தான் ஸ்மால் கேப்பில் பண்ணாதேன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
ஏன்னா ஸ்மால் கேப்பில் வந்து என்ன இருக்குன்னா, நிறைய எஃப்ஐஐஎஸ் பணம் போட்டுருக்காங்க அதுக்குள்ளே.
ம். எப்ப
ஃபாரினர்ஸ்.
ஓகே.
சரியா?
ம்.
வெளிநாட்டுங்க ஆளுங்கெல்லாம் அதில் பணம் போட்டுருக்காங்க.
வெளிநாட்டுல ஆளுங்க போட்டு.
அதனால் அதோட வேல்யூ எங்கேயோ தூக்கின்னு போயிட்டு இருக்கு.
ம்.
ஒரு பொருள் வந்து ஆக்சுவல் வேல்யூ வந்து ஒரு பிளேட் பிரியாணி 50 ரூபா.
ம்.
ஆனால் அந்த ஒரு பிரியாணி வந்து இப்போ 5000 ரூபாய்க்கு வித்துட்டுருக்கு.
ஓகே. அவங்க வாங்க வாங்க அதிகமா போயிட்டு இருக்கும்.
உனக்கே புரிய மாட்டேங்குது. நீ பக்கத்தில் கடை தான் நீயும் இருக்க.
<laughs> ரூ.
உன்னோட பிரியாணி 50 ரூபாய்க்கு தான் போடுது.
50 தான் போகுது.
நீ வந்து 55ன்னு சொன்னால் கூட இவனும் வாங்க மாட்டேங்கிறான்.
பக்கத்து கடை போய். ஆமா. ஆமா.
ஆனால் பக்கத்தில் இருக்கவங்கன்னா அவன் பிளேட்டு மாத்திரம் 5000 ரூபாய்க்கு போடுது. உனக்கே புரியலல்ல, உனக்கே டவுட் வந்துடும்ல.
என்ன இது? என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு ஒரு கன்ஃப்யூஸா இருக்கும்.
நீ வாங்குவியா?
அதுதான் சார் ரூ. 5000 குடுத்து எப்படி வாங்குறது யோசிப்பேன்ல.
வாங்க மாட்டேல்ல நீ.
ஆமா, வாங்க மாட்டேன். ஃபர்ஸ்ட்டு யோசிப்பேன்.
5000 ரூபாய் இருந்தாலும் நீ வந்து டேய் இல்லை ஏதோ சரியில்லை, ஆமாம் அது பிரியாணின்னு சொல்லிட்டு ஏதோ விற்கிறான்.
ம். எப்பட்றா பக்கத்துல ரூ. 50 இது ரிஸ்க் இருக்கு. <chuckles> அதுல ஏதோ ரிஸ்க் இருக்கு. கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
ஆமாம், அதேமாரி தான் ஆயின்னு இருக்கு ஸ்மால் கேப்பில். உனக்கு சிம்பிளாக சொல்லணும்னா அதுமாரி ஆயின்னு இருக்கு.
ஓகே. ம்.
அதனால தான் ஸ்மால் கேப்பில் போடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நீ நம்பி அதில் போட்டுட்டு திடீர்னு அது அதாவது மார்க்கெட் கரெக்ட் எல்லாம் வைப் அவுட் ஆயிடுச்சுன்னா உன்னோட பணம்லாம் போச்சு.
ஓகே. சரிங்க ஃபுல்லா போயிடும். அவ்வளோதான்.
அவன் வந்து 100 கோடி வச்சுருக்கான்.
ம்.
சரியா? அந்த 100 கோடியில் 1 கோடி தான் இப்படி தூக்கி போட்டிருக்கான்.
அது போட்டு. ஓகே.
உன்கிட்ட இருக்கிறதே 2 ரூபாய் தான்.
அதுல ரூ. 1 தான் போட்டுருக்கேன்.
ஆமாம், அந்த 2 ரூபாய் நீ தூக்கி அந்த கணத்துக்குள்ளே போட்டேன்னா எல்லாம் போச்சுன்னா ஐயா சாமின்னு வெள்ளத்தின் போட்டு உட்காந்துருப்ப.
புரியுது சார்.
சரியா? அதனால் லார்ஜ் கேப்லேயே இரு. மியூச்சுவல் ஃபண்டில் போகிறேன்னா இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டுட்டு லாங் டேர்மாக பாரு.
ம். ஆ.
இது உன் ஃப்ரெண்டு யாரோ அட்வைஸ் கேட்டேன்னா நீ இது மாரி சொல்லிடலாம்.
ஆ ஓகே. இப்ப கேட்டா சொல்லிடலாம்.
ஸோ நீ காப்பி பேஸ்ட்.
நான் ஒண்ணும் ரிப்ளை பண்ணல.
ஆமாம், நீ சொல்லு இது பார். ஆமாம், நீ சொல்லு இது பார், ரிப்ளை பண்ணு, இது பார், இது பார், இது மேலே ஸ்மால் கேப் மீடியம் கேப்லாம் பார்க்காத, உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்லுதே பண்ணு.
Only large cap.
லார்ஜ் கேப் மாத்திரம் கம்பெனிஸ் இன்வெஸ்ட் ஸ்டாக் பார்க்குறேன்னா வெறும் லார்ஜ் கேப்பாக பாரு.
ஓகே.
சரியா? லார்ஜ் கேப் இல்லாட்டா உனக்கு மியூச்சுவல் ஃபண்டில் தான் போகணுன்னா பாசிவ் ஃபண்டு நிஃப்டியில் போட்டு கம்னு இரு.
ஆ. ஆமா.
இதுக்கு மேலே சும்மா நான் ஆஃபீஸுக்கு போன தொந்தரவுலாம் படுத்தாது, நான் பிஸியாக இருக்கேன்.
இல்ல எஸ்ஐபி போட்டுருவேன். பண்ணிடலாம் சார். ஓகே சார். புரிஞ்சது எனக்கு இந்த லார்ஜ் கேப், மிட் கேப் புரிஞ்சுது.
கரெக்ட்.
ம்.
ஸோ இப்படி நீ இன்வெஸ்ட் பண்ணனா ப்ராப்ளம் இல்லை.
ம்.
அப்புறம் இதுமாரி மார்க்கெட் இறங்கும் ஏறும்.
ம்.
அதுவும் இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து இப்போ ஒரு வீக் கவர்மெண்ட் மாரி இருக்குது, எப்படின்னு ஆடிட்டு இருக்குது.
ஆமா. இப்ப தள்ளாடிட்டு இருக்கு பிரிட்ஜ் மேல.
சரியா? நம்ம மோடி, ஆமாம், நம்ம மோடிஜி வந்து ஏதோ சொல்லிட்டு இருக்காரு கேமரா முன்னாடி, ஆனால் பின்னாடி பார்த்தா இப்படின்னு தான், ஆமாம், இப்படி இப்படி தான் இருக்குது.
எந்த பக்கம் நூல் வரும்னு தெரியாது. ஆடின்னு தான் இருக்கு.
சரியா?
என்னைக்கு வேணா விழும்.
Anything can happen.
ம்.
இதுமாரி ஆகும்போது ஃபாரினர்ஸ் வந்து பணம், இந்தியாவில் பிக்கஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபாரினர்ஸு, வெளிநாட்டுக்காரங்க.
ம். ம். ஆமா. ம்.
அவங்க பயந்தாங்கன்னா உடனே பணத்தை வெளியே டபக்குன்னு இழுப்பாங்க.
ஏத்துருவாங்க. அப்போ ஃபுல்லா இறங்கும்.
அவர் அன்றைக்கி அதான் ஆச்சு. அன்றைக்கி ஏன் மார்க்கெட் ஏறிச்சுன்னா 75 mm பணம் போட்டு டன் டைன்னு காமிச்சாங்க.
ஓகே. வெளிய. ஆமா. 400 400ன்னு.
சரியா? அப்படியே காமிச்சாங்க எக்ஸிட் போல் எல்லாம். உடனே எல்லா ஃபாரினர்ஸும் குடு குடுன்னு ஓடி வந்து பணத்தை கொட்டினான்.
வாங்கணும், வாங்கணும்.
அடுத்த நாளைக்கு ஆக்சுவல் வரும்போது ஆமாம் துண்டுங்கானும் வேஷ்டியும் காணும் போது ஆயாயோ இழுத்தாங்க பணத்தை.
ரிசல்ட் வரும்போது சர்வம் இறங்கிடுச்சு. சரி வந்துட்டு ஏத்துட்டானுங்க. மொத்தமா ஏத்துட்டானுங்க.
அதே
திரும்பியும் அடுத்த நாள் வந்து திரும்பி ஏறுது. திரும்பி இன்வெஸ்ட் பண்றாங்க.
ஆமாம், திருப்பி வந்து அவர் கவர்மெண்ட் வருவாருன்னு சொன்னா திருப்பி கொஞ்சம் பணம் உள்ள வந்துருக்கு.
ம்.
ஆனால் ஆக மட்டும் பார்த்தேன்னா இந்த வருஷம் இன்னைக்கு வரைக்கும் ஃபாரினர்ஸ் வந்து வெளிநாட்டுக்காரங்க நம்ம பணம் ஊர்லேருந்து பணம் வெளில தான் நிறையா எடுத்திருக்காங்க, பணம் அவ்வளோவா போடலை. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குது.
வாங்கலாமா?
ஏன்னா நம்ம கவர்மெண்ட் நிற்குமா நிற்காதா? ஏன்னா கவர்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சரியாக ஓடும், சரியாக பாலிசிலாம் ஓடும்.
ம். ஆமா.
கவர்மெண்ட் வீக்காக அதுமாரி கோலிஷன் இருந்ததுன்னா ஒரு ஒரு இதுக்கும் அவர் போய் பர்மிஷன் வாங்கணும்.
ம்.
ஸோ கரெக்ட்.
எல்லா இடம் கேட்டு தான் முடிவெடுக்க முடியும் சார்.
அவர் ஏதாவது நீ போய் பேச முடியாது அப்படின்னா சரி நாங்கள் உடனே சப்போர்ட் எடுத்துடுறோம்பாங்க.
கரெக்ட்டு தான் சார்.
அதனால தான் இந்த நிலைமையில இப்படி இருக்குது.
ஓகே. லாஜிக்கல்.
ஸோ லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணு,
இத இந்த வர 5 இயர்ஸ் வந்து மார்க்கெட் பெருசா இதாவாதுல்ல சார்? ஒரே மூவ்மெண்ட்ல தான் இருக்கும்.
அது சொல்ல முடியாது.
அது யாரு?
அதுமாரி சொல்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நல்ல பிஸ்னஸ் பாரு, நல்ல பிஸ்னஸை பார்த்து உனக்கு அந்த பிஸ்னஸ் புரிஞ்சுதுன்னா, கரெக்டான விலையில அந்த ஷேர் விற்குதுன்னா வாங்கிட்டு வச்சுட்டு மறந்துடு.
ம். சூப்பர். ம். ம். ஆமாங்க.
தங்கம் வாங்கிட்டு இருக்கியா?
ஆ, வாங்கிட்டு இருக்கேன்.
Very good. Anyway, இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எங்கள் கார்த்தியை சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. அவரோட பிரியாணி கடை வந்து பாரி கார்னரில் தானே இருக்குது.
ஆமா சார்.
கடை பேர் என்ன?
Subhadra biryani shop.
Subhadra biryani கடையில் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, அவர் பிரியாணி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நீங்கள் நல்லா கமெண்ட் போட்டு ஓட்டப் பண்ணிங்கன்னா நாங்களும் ஆஃபீஸில் போய் வாங்கி சாப்பிட்டு பார்க்கணும். நாங்களும் போய் சாப்பிட்டதில்ல, நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கு.
<laughs> Thank you.
Thank you.